நீங்கள் கோபங்கொண்டாலும் பாவஞ்செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. எபேசியர் 4:26.
In your anger do not sin. Do not let the sun go down while you are still angry. Ephesians 4:26.
ஏய், இந்த ஸ்கூல்ல நம்மள மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் யாருமே இல்லடி. எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமையா படுறாங்க.
ஆமாடி, நம்ம கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம்.
ஆண்டி.
எங்க ஒரு கடை இருக்கு, வா நம்ம சாக்லேட் வாங்கிக்கலாம். என்கிட்ட காசு இருக்கு.
ஆ வாடி.
அங்கிள் 2 சாக்லேட் கொடுங்க.
ஏய், எனக்கு அந்த சாக்லேட் தெரியா?
அதுக்கு என்னடி, இந்தாடி.
ரொம்ப thanks.
1 hour later.
Students notes எழுதிட்டீங்களா?
Yes sir.
Okay, யாராவது ஒருத்தவங்க ரப் பண்ணுங்க.
கூட நான் தான்
நான் தான் எழுதி போட்டேன். நான் தான் அழைப்பேன்.
நான் கிடையாது.
ஸ்டூடெண்ட்ஸ் கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு.
சரி சார்.
ஏய், வா நம்ம கீழே போய் சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம்.
நல்லா வரலப்ப.
Oh no. ஆச்சு உனக்கு?
நான் தானே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எடுத்தேன். என் கையில இருந்து புடுங்கி நீ போய் அழைச்சல.
ஏய், இதுல என்னடி இருக்குது? நம்ம கோவப்படுவாங்க.
அப்படிதான் கோவப்படுவேன்.
ஏய், நம்மளாம் ஃப்ரெண்டுடி.
நீலாம் என் ஃப்ரெண்டு கிடையாது. ஏ, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசுற வச்சுக்க, நீ யாரோ நான் யாரோ, ஃப்ரெண்டே கிடையாது.
நீ எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, எனக்கு என்ன? சரி போ.
The next day. 1 hour later.
இவளா நம்ம பேசவே கூடாது.
6.5 hours later.
என்ன அஞ்சலி, ரெண்டு நாளும் சோகமாகற, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் 2 நாளாக சண்டை, அதனால தான் சோகமாக இருக்கேன்.
சண்டையா? அப்படி என்ன சண்டை?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் டியூஷன் சார் வந்து போர்டு ரப் பண்ண சொன்னார். அவர்கிட்ட நான் டஸ்டர் பிடிங்கி போய் அழைச்சிட்டேன். அதுக்கு என்னமோ அவன் என் மேலே கோவப்பட்டு, நீ என் ஃப்ரெண்டே இல்லை, உன்கிட்ட பேசவே மாட்டேன்றா. அவளுக்கு மட்டும்தான் கோவம் வருமா? எனக்கும் தான் கோவம் வரும். அவளுக்கு எப்போ தோந்தா அவள் அப்போ வந்து என்கிட்ட பேசிக்கணும், நானும் அவள்கிட்ட பேச மாட்டேன்.
அஞ்சலி, உன்னை பார்த்து சிரிப்பாக இருக்குது. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இல்லை, நாங்களும் கோவப்பட்டு அடிச்சுப்போம், பேசாமல் இருப்போம். அந்த கோபம் எது வரைக்கும்னா சாயந்தரம் சூரியன் மறையிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுருவோம். என் கோபம் அதோட மறைஞ்சிடும். நம்ம கோவப்படுறதுனால நமக்குள்ள என்னென்ன பிரச்சனை தெரியுமா? ஐபிபி, சரியாக தூக்கம் வராது, ஹார்ட் ப்ரெஷர் வரும், அதனால ஹார்ட் அட்டாக் வரும். நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால நம்ம முடி கொட்டும். அதெல்லாம் வேணுமா? நீ நல்லா வளர்ந்துன்னு ஆசைப்படுற, அப்புறம் ஏன் கோவப்படுற?
ஆமாண்ணா.
பைபிள் ஒரு வசனம் சொல்லி, நீ கோவப்பட்டாலும் பாவம் பண்ணாமல் இருக்கணும். அப்படி ஒரு வேளை நீ கோவப்படுறேன்னா சூரியன் எப்படி சாயந்தரம் மறையுதோ அதே மாதிரி உன் கோவம் அப்பயே மறைஞ்சிடணும். அதனால கோபத்தை தூக்கி போட்டு உன் எதிரியாக இருந்தாலும் மன்னிக்க கற்றுக்கோ.
நல்ல வேளை நான் கோவப்படுறதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை தான் எனக்கு வரும்னு சொல்லி முன்னாடி சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் இப்போவே என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு போய் சாரி கேட்டு வரேண்ணா. சரிண்ணா.
சரி பாப்போம். டேய் ராகுல், நம்ம எங்கேயாச்சும் வெளியே போமாண்டா?
ஆ ஓகேடா. என் தங்கச்சி ஏதோ கோவமாக இருக்குது, நான் பேசிட்டு வரேன்.
சரி விட்றா, நம்ம பாப்பா தான்டா, எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்கடா.
சரி ஓகேடா, நான் வரும்போது தங்கச்சியை கூப்பிட்டு வரேன்.
ம் சரிடா, பாய்டா.
ஓகேடா, பாய்டா.
A few moments later.
அஞ்சலி கிட்ட வேற கோவப்பட்டு பேசிட்டான், மன்னிப்பாளா தெரியலையே.
நம்ம வேற காவியா கிட்ட கோவமா பேசிட்டோம், அவ வேற மன்னிப்பாளான்னு தெரியலையே.
அஞ்சலி, உன்கிட்ட கோவப்பட்டு பேசிட்டேன், அந்த மாதிரி பேசிருக்க கூடாது, சாரி.
என்ன மன்னிச்சிரு காவியா, நானும் உன்கிட்ட கோவப்பட்டு பேசிட்டேன். நானும் தப்பு பண்ணியிருக்கூடாது, சாரி.
6.5 hours later.
டேய் பிரவீனே.
ராகுல் அண்ணா, அதான் உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம், அவன் தான் என் ஃப்ரெண்டு.
அது பக்கத்துல இருக்க பொண்ணு என் ஃப்ரெண்டு.
அண்ணா, அவங்க உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம், என் ஃப்ரெண்டு தான்.
அவங்க பக்கத்துல இருக்கவங்க என் ஃப்ரெண்டுண்ணா.
ஓ அப்படியா?
என்னடி இது?
அதாண்டி எனக்கும் புரியல. அண்ணா, நீங்க கோவப்பட்டு சண்டை போட்டாலும் மறுபடியும் ஒத்துமையாடுவேன்னு சொன்னீங்க, அந்த அண்ணனா இவங்க?
ஆமாம்.
நாங்களும் கோவப்பட்டோம் தான், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்.